சொல்லினே தான்
ஆ
வீட்டுக்காரர் சொல்லிட்டு வந்தார், வீட்டிலே இருக்கணும் வந்து போகிறேன்னு.
ஆ
எங்கள் மாமனார் என்ன சொல்லுவார், தான் போடணும்.
ஆ ஆ அந்த குழந்தை கொண்டு வந்து காட்டுல காட்டுல நீ நடக்கிறாரு. அவரை பார்த்த உடனே அந்த குழந்தை பயப்படுது.
3 வயசு தான் போகிறாரு, வீட்டுக்கு தேவையில்லை. நான் ஒரு ஆள் என்ன
ஆ முக்கியமா அதனால தான் போக மாட்டேங்கிறா.
மாமியார் மாமியாரா?
ஆ மாமியார் இறந்துட்டாங்கப்பா. அவங்க இறந்து 5 வருஷத்துக்கு மேல ஆகுது. இந்த ஃபர்ஸ்ட் கொரோனா வந்துச்சு, அப்பயே இறந்துக்கிறாங்க அவங்க. ஆ என்னம்மா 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 இந்த நல்லா இருக்கா அம்மா? சரி சரி, ஒன்றும் இல்லை.
அங்கே வந்து மட்டை
பேசு பேசு. ஆ வீடியோ எட்ரா எட்ரா தனுஷ்.
ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது இருட்டில்.
நாளைக்கு பிறந்த நாள் எடுத்து கொடுறா தனுஷ்.
வீடியோலாம் அவ்வளோ எடுக்க முடியாதும்மா.
சும்மா எடு, அங்கே பிறந்த நாள் கேக் வெட்டும் போது எடுத்து என் செல்லுல ஸ்டேட்டஸ் போடு.
ஆ உன் செல்லு இல்லையா? உன் செல்லுலேருந்து எடுக்கிறேன்.
ஆ சரி, நீ எதுவாக இருந்தாலும் கொண்டு போய் கொண்டு போய் ஊரில் வச்சிடுறேன்னா பொண்ணு வீட்டில் தான் கொண்டு போய் ஃபங்க்ஷன் வைக்க முடியும்.
இங்கே கூட நல்ல ஒரு ஃபங்க்ஷன் போல இருக்குது.
எங்க
அங்கே நல்ல லைட் எரியுது,
அவங்க வீட்டில் தாமரத்தில் செஞ்சு தான் சாப்பாடு தூக்கி வரணும் போல இருக்குது. மழை பெய்யுற மழை. 7, 8, 9, 10, 5 ஹவர் வந்துக்கிறான் இந்த பஸ்ஸுக்காரன். 4:15க்கு கரெக்டாக 5 மணிக்கு ஏறினா செஞ்சில 6, 7, 8:15க்குலாம் அங்கே கரெக்டாக 3.5 ஹவர் தான். இவன் அநியாயத்துக்கு வந்துக்கிறான். 5:15 பஸ் இருக்குது செஞ்சில கரெக்டாக.
யாரோ போகிறாங்க.
இருட்டை ஏன்டா வீடியோ எடுக்கிற?
எல்லாம் அப்படிதான். இனிமே தான் இருட்டு பகல் கலந்து வரப்போகுது.
பேய் ஏன்னா வரப்போகுதுடா.
என் காலை புடிச்சி இப்போ தான் இசித்துச்சு.
அட பாவி.
கேமரால தெரியும்டா.
அதெல்லாம் ஒன்றும் தெரியாது.
அவன் தனியா அந்த பழுப்பு
கார்னர் தாண்டி வந்தோம்.
யாரு
கார்னரு
அப்படின்னா
அதான் இங்கே இருக்க கல் மாதிரி சைடில் இந்த பக்கம் இந்த பக்கம் உட்கார்ற மாதிரியா, அதான் கார்னரு.
ஏரிக்காரியா? அதுக்கு பிரிட்ஜுடா,
பிரிட்ஜ்
அதுக்கு பேர் பிரிட்ஜி.
அது கார்னர்னு சொல்லுவாங்க. பிரிட்ஜினா என்ன, கொஞ்சம் பெருசாக இருக்கணும்.
எங்களுக்கு அது பிரிட்ஜுடா.
ஆமாம்,
அதான்
ஃப்ரெஞ்சு பிரிட்ஜு அது.
ஒரு காலத்துல எந்த வசதியும் இல்லாத நடந்து போன காலம் நான் ஏன்
என்ன பண்ணுறது, வயசாயிடுச்சு.
இப்போ இல்லடா தனுஷ.
ஆ
ஆகாஷ்லாம் குழந்தையா இருக்கும் போதெல்லாம் ஆட்டோலாம் கிடையவே கிடையாது.
ஆமாம், அப்போ நல்லா இளமாய் கொஞ்சம் சதை எலும்பு நல்லா ஊட்டச்சத்து இருக்கும்.
நீ உத வாங்க போற ஆட்டோவே எங்கேயுமே கிடையாதுடா. நடந்து போய் நடந்து வந்தான் நிக்கிற இளமை இளமை
அதாம்மா நல்லா பலம் இருக்கும்மா. எங்கம்மா போகிறாரு இவர்?
யாரு
இவர் தான். என்னம்மா காம்பவுண்ட் சுவர் கட்டிட்டீங்க?
சர்ச்சுக்கு ஃபாதர் கட்டி
சரி சரி, இப்போ வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்களா சார்?
போறா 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 வேடிய.
சரிங்களாம்மா.
ஆ.